குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four.
Vels International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷ்வா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
எப்படி ஒரு பெண்ணுக்காக தன் உயிரை, தன் நாட்டு மக்கள் உயிரை அழிவுக்கு உள்ளாக்கினான் என்பது கேள்வி. ராமன், லக்குவன், சீதை மூவரும் எந்த வனப்பகுதிக்கு வந்திருக்கிறார்கள் என்றால் சூர்பனகையின் ஆட்சி அதிகாரத்திற்கு உட்பட்ட வனப்பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். அங்கே ஒரு வகையான இச்சைக்கு ஆட்படுகிறாள் சூர்பனகை. அவ வாழ்ந்த காலத்துல இது ஒன்றும் தவறாகவும் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஏனென்றால் அவள் கணவனை இழந்தவள், தனித்திருக்கிறாள். இதோட
தண்டனை கொடுக்கறதுக்கு லக்ஷ்மணன் யார் ஒரு பெண்ணுக்கு?
அதோட அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட ராமாயணம் லக்குவன் செய்த தவறையோ ராமன் செய்த தவறையோ பெரிதுபடுத்தாமல் சூர்பனகையை வில்லியாக காட்டுகிறது.
ம்.
சீத்தை என்ற பெயரை கேட்டவுடன் காப்பியத்தின்படி அவனுடைய அறிவில் ஒரு திரை வந்து விழுகிறது. பாலியல் காரணத்தை முன்வைத்து மற்ற எல்லாத்தையும் கீழே தள்ளுறது அப்படிங்கிறது ஒரு அறிவுபூர்வமான செயல் ஆகாது. சீதை மகளாக இருக்கட்டும். ஒரு சிவபக்தன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்லாம் ஒன்றும் வரையறை கிடையாது. ஆனாலும் நம்முடைய வரையறுக்கப்பட்ட வாழ்க்கையில் இன்னொருவன் மனைவியை அபகரிப்பது என்பது தவறு. நீ எங்கள் வீட்டின் செல்வமாகிய எங்கள் சகோதரியின் மூக்கை அறிந்த காரணத்தினால் உங்கள் வீட்டுக்கு விளக்காக இருக்கக்கூடிய சீதையை நான் கவர்கிறேன். போரிட்டு கவர்ந்திருக்கலாமே, படை வலிமையெல்லாம் விட்டு விட்டு தன்னந்தனியாக வருகிறார். துணைக்கு யாரையும் அழைச்சிட்டு வரல. அங்கேயும் நாம் அவனுடைய வீரத்தை எண்ணி பார்க்க வேண்டி இருக்கிறது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த எபிசோட்லேயே வந்துட்டு ராவணன் ஒரு பெண் பித்தனா, ஒரு சிவயோகி நிலையில இருக்கிற ஒரு ராவணன் எப்படி இருக்க முடியும் அப்படின்ற கேள்விகளோடு தான் இந்த ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். ஆஹ் அந்த கேள்விதான் சார். அதாவது ஒரு யோக நிலையில இருக்கிற ஒரு மனிதன், ஆஹ் அவருடைய வாழ்க்கை அப்படின்றது ஒரு ஒழுக்கம் நிறைந்ததா இருக்கும். பற்றுக்கள் எல்லாம் ஒவ்வொரு ஒரு இடத்துல வந்து அவங்க வந்து துறந்துட்டே போற மாதிரி தான் இருக்கும். ராவணனை பொறுத்த வரைக்கும் ஒரு சிவ பக்தன் அப்படிங்கிறத கடந்து ராவணனுக்கு வந்து ஈஸ்வரன் அப்படின்ற பட்டம் கிடைச்சதா வந்து நம்ம நிறைய கதைகள்ல படிக்கிறோம். இப்படி இருக்கிற ஒரு ராவணன் ஒரு பெண் மேல பித்தனா இருக்கிறதுக்கு எப்படி சார் சாத்தியம்?
ராவணனை சிவ யோகி நிலைக்கு கொண்டு போகாம சிவபக்தன் அப்படின்னு கொஞ்சம் லகுவான நிலையில நாம வச்சுக்கலாம். அவன் வந்து வேதங்களை கற்றவன், நான்கு வேதங்களையும் கற்றவன், சாமகானம் பாடுவதில் வல்லவன், யாழ் இசைத்து அவன் பாடிய சாமவேத பாடல்களை கேட்டு சிவன் மயங்கியதாக அறிய முடிகிறது. அப்படிப்பட்ட சிவ பக்தன் ஒருவன் எப்படி ஒரு பெண்ணுக்காக தன் உயிரை, தன் நாட்டு மக்கள் உயிரை, தன் உறவினர் உயிரை, ஒரு நாட்டையே எப்படி அழிவுக்கு உள்ளாக்கினான் என்பது கேள்வி. இங்கே தான் நாம் காப்பியம் வாழ்க்கை அப்படிங்கிறத கொஞ்சம் பிரித்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ராவணனை உத்தர காண்டத்தில், ஒட்டக்கூத்தர் எழுதிய உத்தர காண்டத்தில் அவன் கைலாய மலையை பெயர்த்து எடுத்தவன் அப்படின்னு ஒட்டக்கூத்தர் சொல்லியிருக்கார். கைலாய மலையில்தான் சிவனும் பார்வதியும் அந்த சிவலோகமும் இருப்பதாக நாம் நம்புகிறோம். அப்படின்னா அந்த மலையை அவன் ஏன் பெயர்த்தான்? இப்போ நீங்கள் ஒரு சிவ பக்தன் பெண் பித்தனா என்று கேள்வியை எழுப்புனீங்க இல்லையா? அதே போல ஒரு சிவ பக்தன் சிவன் இருக்கக்கூடிய மலையை ஏன் பெயர்க்க வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு வினாவா வருது. இதை உத்தரகாண்டத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ராவணன் தான் பெற்ற வர வலிமையால் உலகம் முழுக்க அடக்கி ஆள்கிறான். அப்படி அடக்கி ஆள்றதுக்காக வரும்போது தான் தசரதனிடம் சண்டை போட்டதாக சொன்னேன். இது தானே வந்துவிடும் அப்படின்னு தெரிந்த காரணத்தினால அங்கிருந்து மீண்டும் புறப்பட்டு போகிறான். போகிற பாதையில் கைலாய மலை தடுக்கிறது அவனுடைய பயணத்தை. அப்படின்னா வடமலை உயரமாக இருந்திருக்கிறது, அதை தாண்டி அவனுக்கு போறதுக்கு கஷ்டமா இருந்திருக்குது. ராவணனுடைய ஆட்சி கைலாயத்திற்கு அந்த பக்கம் போக முடியாமல் தடை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போ ஒரு வீரனை நாம பார்க்கணும். அந்த வீரன் ஒரு தடையை பார்த்து அப்படியே தயங்கி நிற்கக்கூடியவனாக இருக்க மாட்டான். அந்த தடையை எப்படி தகர்த்து முன்னோக்கி போவது அப்படின்னு தான் சிந்திப்பான். அது சிவன் மலை என்பதையே ஒரு கணத்தில் அவனுடைய வீரம் மறக்கடித்து விடுகிறது. இப்ப சிவபக்தன் அப்படிங்கிற நிலையை விட வீரன் எல்லா நாடுகளையும் அடிமைப்படுத்தி ஆள வேண்டும் என்ற ஒரு வீர தன்மை அவனிடம் மேலோங்கி விட்டது. எனவே தடுப்பது ஒரு மலை, அந்த மலையை நாம் பெயர்க்கிறோம் அப்படின்னு பெயர்க்கிறோம்.
ஆனா உத்தரகாண்டம் என்ன சொல்லுது? நந்தி வந்து தடுப்பதாக, இந்த பகுதியில் சிவபெருமான் இருக்கிறான், எனவே நீ இந்த பக்கத்தில் போகக்கூடாது, சிவனும் சக்தியும் மலை உச்சியில் அமைதியாக இருப்பார்கள், அதனால நீ ஆடம்பரத்தோடு போகக்கூடாது அப்படின்னு தடுக்குது. இவனுக்கு சற்று ஆணவம் இருக்கிறது. நான் எல்லா நாடுகளையும் பிடிப்பதற்காக படை நடத்தி செல்லுகிறேன், அப்படி போகக்கூடிய என்னை ஒரு காளமாடு வந்து தடுக்கிறதா? நந்தி இழிவா பார்க்கறான். எப்பவுமே யாரையும் எதையும் நாம் இழிவாக பார்க்கக்கூடாது. பல புராணங்கள் ஆணவத்தை அழிப்பதற்காகத்தான் பலரை அழித்ததாக சொல்லும். ராவணனுக்கும் பலரை கைப்பற்றியதாக, பல நாடுகளை கைப்பற்றியதால் ஒரு ஆணவம் வந்து விடுகிறது. உண்மையிலேயே கடவுள் நம்பிக்கை, கடவுள் பக்தி இதெல்லாம் எதுக்காக இருக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் நாம் கொஞ்ச நாள் வாழ்கிறோம். ஒருவர் செல்வ நிலையில் உயர்வாக இருக்கலாம், ஒருவர் கல்வி நிலையில் உயர்வாக இருக்கலாம், இன்னொருவர் பதவி நிலையில் உயர்வாக இருக்கலாம். இதனால ஆணவம் வரக்கூடாது. எல்லோரும் மனிதர்கள். இந்த மனிதர்கள் எல்லோரும் சமம் என்று பார்க்கக்கூடிய மனநிலை நமக்கு வர வேண்டும். அதனால தான் கடவுள் வணக்கத்தை பணிவுக்காக, ஏன் நாம் அதை வணக்கம்னு சொல்றோம்னா, வணங்குதல் என்றாலே பணிதல். கையை குவித்து வணங்கும் போது தலை தானாக குனிகிறது, பணிகிறது. அந்த பணிவை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் வழி. இவன் எல்லா நாட்டையும் கைப்பற்றிய காரணத்தினால் நான் இந்த கைலையை தாண்டி போவதற்கு இந்த மலை தடையாக இருக்கிறது அப்படின்னு அவன் தூக்குறான். சிவபக்தன் சிவன் மலையையே தூக்குவதற்கு தயாராகிறான் என்றால் அவனுடைய அறிவு நிலையை ஒரு சின்ன படலம் மறைத்திருக்கிறது. அப்படின்னா ராவணனுடைய வாழ்க்கையில் அவ்வப்போது சில படலம் வந்து மறைப்பதை நாம் பார்க்கிறோம். அதுல ஒரு காட்சி தான் இந்த சிவன் மலையையே தூக்குவது. அப்புறமா சிவன் வந்து பெருவிரலை, கால் பெருவிரலை அழுத்தி அந்த மலையை தரையில் அழுத்தினான் அப்படின்னு நாம் படிக்கிறோம். எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது எல்லாம் தெளிந்த முடிவாக வர முடியாது. ஆனாலும் அனுமானத்தின் பேரில் இவனுக்கு கொஞ்சம் ஆணவம் இருக்கிறது. ஒருத்தர் ரொம்ப கட்டுமஸ்தா இருக்கான்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அழகா இருக்கிறான் அப்படின்னா அவன் எல்லா பெண்களும் என்னை விரும்புவார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவனாக மாறிவிடுகிறான். அதுல அவனுக்கு தலைக்கணம் வருகிறது. ஒரு பெண் ரொம்ப அழகானவளா இருக்கான்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் எனக்கு காலுக்கு கீழே, எல்லா ஆண்களும் எனக்கு காலுக்கு கீழே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த பெண்ணுக்கு வந்து விடுகிறது. அதனால தான் எப்பவுமே உயர்ந்த நிலைக்கு போக போக, அது அழகிலாகட்டும், அறிவிலாகட்டும், பதவியிலா பதவியிலாகட்டும், அந்த சமயங்கள்ல எல்லாம் நமக்கு அடக்கம் இருக்க வேண்டும், பணிவு இருக்க வேண்டும். இந்த ஆணவம் அவனுக்கு அவ்வப்போது வந்து போகிறது. இவனுடைய அழகிய தோற்றம், அந்த உருவ பொலிவு எந்த பெண்ணையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. சீதையை அது ஈர்க்கவில்லை. இந்த பெண் என்ன என்னை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது? அந்த இடத்துல அவனுக்கு ஒரு தாண்மை வந்திருக்குது. சாதாரணமாகவே ஆணும் பெண்ணும் சமம் என்றாலும் ஒரு பெண் என்னை இழிவுபடுத்துவதா, உன்னை என்ன செய்கிறேன் பார் அப்படின்னு அவன் நினைத்திருக்கலாம். நாம நினைக்கிறது போல அவன் பெண் பித்தன் இல்லை. சீதையை அவன் ஆக்கிரமித்து கொண்டு வருவதற்கு ஒரு காரணம் அவனுடைய தங்கை சூர்பனகை.
சூர்பனகை. ஆமா, என்னுடைய கேள்வி அடுத்தது அதுதான். அதாவது இந்த இடத்துல ஒரு சூர்பனகை அப்படின்ற கதாபாத்திரம் வந்து மிகப்பெரிய அளவுல செல்வாக்கு செலுத்துறதா நம்ம நிறைய கதைகள்ல படிச்சிருக்கிறோம். அதாவது ஆஹ் சூர்பனகை அது ஒரு தங்கைக்கு நடந்த கொடூரம் என்ற ஒரு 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 வகையில பார்க்கலாம். இல்லது தங்கை தனக்கு நடந்த அந்த கொடுமையை வந்து வேறொரு வடிவில் ராவணனுக்கு சொன்னதாக கூட சில கதைகளை பார்க்கிறோம். இந்த கதாபாத்திரம் இங்க எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது?
ராமன், லக்குவன், சீதை மூவரும் எந்த வனப்பகுதிக்கு வந்திருக்கிறார்கள் என்றால் சூர்பனகையின் ஆட்சி அதிகாரத்திற்கு உட்பட்ட வனப்பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். இது நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்காது. அனுமதியோடு வந்திருக்காங்களா அப்படின்னா அனுமதி இல்லாமல் வந்திருக்கிறார்கள். இந்த காட்டுக்கு இப்போ பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதின்னு போட்டிருக்குது. நாம் அனுமதி இல்லாமல் போக முடியுமா? முடியாது. சதுரகிரி மலைக்கு நாம் அனுமதி இல்லாமல் போக முடியுமா? போக முடியாது. அதை போல சூர்பனகையின் ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு எல்லையில் ராமன், லக்குவன், சீதை மூவரும் வந்திருக்கிறார்கள். தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துவதற்காகத்தான் வருகிறாள். வந்த இடத்தில் ராமனை பார்க்கும்போது அங்கே ஒரு வகையான இச்சைக்கு ஆட்படுகிறாள் சூர்பனகை. அவ வாழ்ந்த காலத்துல இது ஒன்றும் தவறாகவும் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஏனென்றால் அவள் கணவனை இழந்தவள், அவளுடைய கணவன் இறந்து விட்டான், தனித்திருக்கிறாள். அவ அழகா இருந்தாளா அழகா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் காப்பியத்துல காட்டப்படுறதை வச்சு நாம முடிவு பண்ணக்கூடாது.
சூர்பனகையே வந்து அவள் வந்தாள் என்ற ஒரு விஷயத்தையே கம்பர் வந்து ஆஹ் பாடல்ல சொல்லியிருப்பார் இல்லையா?
அது ஒரு பாடல்ல உருமாறி வந்ததா சொல்லுவாரு.
ஆஹ்
ஆனா உண்மையிலேயே அந்த பெண் அப்படியும் இருந்திருக்க வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது தான் என்னுடைய. யாருமே அப்படி ஒரு ரொம்ப அரூபமாக இளமையில் இருக்க மாட்டார்கள். கழுத குட்டியில் அழகாகத்தான் இருக்கும்.
அதை போல இளமையில் எல்லோரும் அழகாகத்தான் இருப்பார்கள். இளமைத்தன்மை சூர்பனகையிடம் இருந்தால் அப்போது அவளும் அழகாகத்தான் இருந்திருப்பாள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எனவே ராமன் தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட காட்டில் இருக்கிறான். எனவே இவனை நாம் நம் ஆளுகைக்குள் கொண்டு வரலாம், தனக்கு ஆடவனாக வரித்து கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணம் அவளுக்கு வந்திருக்குது. அப்படி ஒரு பெண்ணுக்கு எண்ணம் வந்தால் ஒரே வார்த்தையில சகோதரி அப்படிங்கிற வார்த்தையை நாம சொன்னோம்னா அதுக்கு மேல எந்த பெண் பேசுவா? அல்லது மகளே, உடன் பிறந்தவளே, மகளே அப்படின்னு சொல்லிட்டா பெரும்பாலும் இந்த பாலியல் தொந்தரவு நின்றுவிடும். அல்லது ஒரு ஆண் அளவு கடந்து ஒரு பெண்ணிடம் பழக நினைக்கும் போது அண்ணா, அப்பா, சித்தப்பா என்று சொல்லிவிட்டால் அதன் பிறகு அந்த எண்ணம் நிச்சயம் அந்த வலிமையை இழந்துவிடும். அப்படி சொல்லி சூர்பனகையை அவர்கள் அனுப்பி வைத்திருக்க வாய்ப்பு உண்டு. எதுக்காக மூக்கையும் மார்பையும் அறிய வேண்டும்?
அப்போ அந்த இடத்துல அஹ், லக்வணன் செய்தது, லக்ஷ்மணன் செய்தது மிகப்பெரிய தவறு தானே. ஒரு பெண்ணை இந்த மாதிரி இழிவாக நடத்தலாம்?
அதாவது
ஒரு அரச குலத்திலே பிறந்த ஒரு ஒருவர் ஒரு பெண்ணை இவ்வளவு தூரம் வந்து அஹ், எப்படி சொல்றது, ரொம்பவே ஒரு கொடுமை தானே. அது வந்து எவ்வளவு பெரிய தவறு. அது அது சரி அப்படின்ற மாதிரி கூட நம்ம வந்து எடுத்துக்கிறோம் இல்லையா? ஒரு பெண் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாள் அப்படின்னு சொன்னா, ராவணனுடைய தங்கச்சி அந்த காலத்துல ஒரு பெண் தன்னோட விருப்பத்தை தெரிவிக்கிறது அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம். அப்படி இருந்தும் அவள் வந்து
அந்த காலத்தில் பெண்ணுக்கு சமத்துவம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டே சூர்பனகை.
ஆஹ்
தான் தன்னுடைய காதலை இன்னொரு ஆடவனிடம் சென்று சொல்வது அப்படிங்கிறது சமத்துவத்தின் உச்சம். ஒரு பெண்ணின் ஆளுகைக்கு உட்பட்டு ஒரு பெரிய வனப்பகுதி இருந்திருக்கிறது என்பது சமத்துவத்தின் உச்சம். எனவே ராவணனுடைய நாட்டில் சமத்துவம் இருந்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அப்ப ராமணனுடைய நாட்டுல ராமனுடைய நாட்டுல சமத்துவம் இல்லையா? அதை லக்ஷ்மணனால தாங்க முடியலையா ஒரு பெண் இப்படி வந்து பேசுறாள் அப்படின்னு சொல்லி
அல்ல, அது அந்த இடத்துல மானபங்கம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான். அங்க என்ன உணர்த்தப்படுகிறதுனா, நீ உன்னுடைய அழகை மயக்கி, அழகை காட்டி மயக்கி எந்த ஆடவனையும் கவர முடியும் அப்படின்னு நினைக்கிற. இதுக்கு மேல நீ யாரையும் கவர நினைக்க கூடாது. லக்குவனுடைய எண்ணம், இந்த மூக்கு தானே கட் பண்ணு, இந்த மார்பு தானே கட் பண்ணு. எனவே அவளுடைய எண்ணத்தை இனி வேறு எந்த ஆண் மேலும் செலுத்தாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக செய்த மிக கொடூரமான தண்டனை. இதோட
தண்டனை கொடுக்கறதுக்கு லக்ஷ்மணன் யார்? ஒரு பெண்ணுக்கு ம் அதுவும் ஒரு அ- ஒரு அரசிக்கே ஒரு தண்டனை கொடுக்கறதுன்னு சொன்னா அது தவறு தானே சார்?
அதோட அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி. ஆமா. ஆனா ராமாயணம் இந்த தவறுகளை எல்லாம், லக்குவன் செய்த தவறையோ ராமன் செய்த தவறையோ பெரிதுபடுத்தாமல் சூர்பனகையை வில்லியாக காட்டுகிறது.
ஆக சூர்பனகை என்ற தன்னுடைய தங்கை இப்படி மானபங்கப்படுத்தப்பட்டாள் என்பது ராவணனுக்கு தெரிகிறது. நேரடியாகவே வந்து சொல்றான். இப்போ அவனுக்கு என்ன தோணுது? இலங்கையின் வேந்தன், உலகத்தை அடக்கி ஆளக்கூடிய வேந்தன், என்னுடைய தங்கைக்கு இந்த அநீதி இழைக்கப்பட்டு இருக்கிறது என்றால் அவர்களை நான் அடக்குவேன் அப்படின்னு இவன் போயிருக்கணும். ஆனால் அவன் எப்படி போகிறான்? ராமன்கிட்ட சண்டை போடுறதுக்கு போகிறான், லக்குவனோட சண்டை போடுறதுக்கு போகலை. அவன் எதுக்கு போகிறான்? சீதையை கடத்துவதற்காக போகிறான். அவன் போறதுக்கான முதற் காரணம் தன்னுடைய தங்கை சூர்பனகையின் மானம் அழிக்கப்பட்டது, அவளுடைய கர்வம் ஒழிக்கப்பட்டது. ஆனா அதுக்கு பழி வாங்க போக வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் அங்கே ஒரு பெண் இருக்கிறாள் என்று தெரிந்து போகிறான் என்றால் இது ஒரு வகையான மனம் சார்ந்த எண்ணம். எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, கிளி போல மனைவி இருந்தாலும் குரங்கு போல இன்னொரு பெண்ணை தேடுவான் அப்படின்னு. இது மன இயல்பு. இந்த உலகம் இன்னும் நிலைத்து இருக்கிறது என்றால், உலகம் அப்படின்னா உலகத்தில் உள்ள மக்கள் நிலைத்து இருக்கிறார்கள் என்றால் ஆண் பெண் என்ற இணைந்த வாழ்க்கை முறையால்தான் இந்த உலகம் இன்னும் இருக்கிறது. இந்த கவர்ச்சி மனிதனை அப்படியே தூக்கி போட்டு விடும், அவனுடைய அறிவை கொஞ்சம் அடக்கச் செய்துவிடும். அப்படி அவனுடைய அறிவு நிலையில் எப்ப கைலாயத்தை தூக்கும்போது அவனுடைய அறிவில் ஒரு திரை வந்து விழுந்ததோ, அதை போல சீத்தை என்ற பெயரை கேட்டவுடன் காப்பியத்தின்படி அவனுடைய அறிவில் ஒரு திரை வந்து விழுகிறது. அவனுடைய எண்ணம் முழுக்க அதை நோக்கி போய்விடுகிறது. அந்த இடத்தில் அவன் தவறிய இடம், தடுமாறிய இடம் என்றுதான் சொல்ல வேண்டும். முன்பு சொன்னது போல மகள் என்ற நிலையை
ம் மகள். ஆ இப்போ என்னோட கேள்வி அதுதான். முன்பு வந்து நீங்க வந்து அவ ராவணனுடைய மகள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து ஆ சொல்லப்படுறதா நீங்க சொல்லியிருந்தீங்க.
சொல்லப்பட்டதை சொல்லியிருக்கிறோம்.
நடந்த விஷயங்களை பார்க்கிறப்போ சூர்பனகை மானபங்கப்படுத்தப்படுகிறாள், சூர்பனைக்காக பழி வாங்க வேண்டும் அப்படின்னு சொன்னா ராமனையோ அல்லது லக்ஷ்மணனையோ தான் பழி வாங்கி இருக்கணும். ஆனால் அவர் வந்து சீதையை கவர்ந்து செல்கிறாருன்னு சொன்னா இந்த இடத்துல மேபி அவருடைய அந்த மகளுக்காக கூட அவர் வந்திருக்கலாம். சூர்பனகை என்ற விஷயத்தை கடந்து அவருடைய மகளுக்காக கூட வந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஐயம் எழுது இல்லையா?
அப்படி மகளுக்காக வர்றதா இருந்தா ஒரு பொய்மான் தேவையா? அந்த பொய்மானை தொடர்ந்து ராமன் போக வேண்டுமா? துணைக்கு இருக்கக்கூடிய லக்குவனை அனுப்புவதற்காக அந்த பொய்மான் லக்ஷ்மணா என்று கத்த வேண்டுமா? அப்ப இதெல்லாம் ஒரு திட்டமிட்ட செயல்பாடாக இருக்கிறது.
சீதையை மட்டும் கவர்ந்து செல்ல வேண்டிய ஒரு எண்ணம் அவனுக்கு என்ன? தங்கையை மானபங்கப்படுத்தியவனை பழிவாங்க வேண்டுமென்றால் லக்குவன் ராவணன் பழிவாங்கப்பட்டிருக்க வேண்டும். அதை செய்யலை. ஆனால் சீதையை கவர்கிறான். அந்த இடத்துல ஒரு தடுமாற்றம், அவனுடைய அறிவு நிலையில் ஏற்பட்ட ஒரு தடுமாற்றம், அவனுடைய அறிவில் ஏற்ப விழுந்த திரை அவனை இப்படி செயல்பட வைக்கிறது என்றாலும் சொல்வேன், பாலியல் காரணத்தை முன்வைத்து ஒருவனை நாம் இழிந்தவன் என்று சொல்லுவது எந்த ஒரு வகையிலும் அதுதான் முன்னிற்கும். ஆனாலும் மற்ற எல்லாத்தையும் கீழே தள்ளுறது அப்படிங்கிறது ஒரு அறிவுபூர்வமான செயல் ஆகாது. சீதை மகளாக இருக்கட்டும் அல்லது ராமனின் மனைவியாக இருக்கட்டும், தன்னுடைய மகள் வயதில் உள்ள ஒரு பெண்ணை தான் அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு வந்தது மகள் அல்லாத நிலையில் தவறுதான். அந்த தவற்றை செய்தவன் ராவணன் என்றுதான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே சிவபக்தன் ஒருவன் பெண் பித்தனாக இருப்பானா என்ற கேள்வி அதே வேலையாக அவன் அலையலை. நம்ம ஊரில் மைனர் சொல்கிறது போல, ரோட் சைடு ரோமியோவை போல அவன் அலையலை. அவனுக்கு ஒரு பெண்ணின் அழகு சொல்லப்பட்டது. அந்த அழகில் ஏற்பட்ட ஈர்ப்பால் அந்த பெண்ணை நோக்கி போகிறான். எனவே அவனை பெண் பித்தன் என்று நாம் கருத வேண்டிய தேவை இல்லை. சீதையிடம் கொஞ்சம் வரம்பு மீறி நடந்திருக்கிறான். அந்த வரம்பு கடந்த செயல் அவனுக்கு அழிவை கொடுத்திருக்கிறது அப்படித்தான் நினைக்கணும். சிவபக்தன் சிவபக்தன் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு சிவபக்தன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்லாம் ஒன்றும் வரையறை கிடையாது. ஆனாலும் நம்முடைய வரையறுக்கப்பட்ட வாழ்க்கையில் இன்னொருவன் மனைவியை அபகரிப்பது என்பது தவறு. திருவள்ளுவர் பிறன் இல் விழையாமை அப்படின்னே ஒரு அதிகாரம் வச்சிருக்காரு. எதுக்காக அப்படின்னா, இந்த உலகத்தில் அமைதியான வாழ்க்கை நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக. எல்லாருக்கும் காளையை அடக்கின பிறகுதான் கல்யாணம் அப்படின்னா எத்தனை பேருக்கு கல்யாணம் ஆகும்? வலிமை உள்ளவன் வலிமை இல்லாத ஆண்களை எல்லாம் அடித்து தள்ளி அவன் மனைவியை எல்லாம் அபகரிக்கணும் அப்படின்னு நினச்சா பலர் வந்து மனைவி இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது இல்லையா? அதனால சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால ஒருவனுக்கு ஒருத்தி என்ற ஒரு வாழ்க்கை முறையை நாம் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறோம். அந்த வாழ்க்கை முறையில் நாம் வாழ்ந்தால் சமூகம் அமைதியாக இருக்கும். அந்த வகையில் பிறர் வீட்டில் உள்ள அல்லது பிறருக்கு உரிய மனைவியை நாம் தவறாக எண்ணக்கூடாது அப்படிங்கிற கருத்தை சொல்வதை ஒரு நோக்கமாக கொண்டிருக்கிறது.
இப்போ வந்துட்டு பொதுவாகவே இன்றளவுக்கும் வந்து ஒரு குடும்பத்தோட மானம் மரியாதை அப்படிங்கிறது வந்து பெண்கள்கிட்ட தான் இருக்கிறதா வந்து இன்று வரைக்குமே நம்பப்படுது. அப்படி இருக்கிற பட்சத்துல தன்னுடைய தங்கை அப்படின்ற அந்த அந்த குடும்பத்தினுடைய ஒரு பெண் வந்து ரொம்பவே அவமானப்படுத்தப்பட்டிருக்காள் அப்படின்றது வந்து ராவணனுக்கு தெரிய வரும்போது, அதே போல ராமன் பக்கத்தில் இருக்கிற, அதாவது ராமனுடைய மனைவியை நம்ம தூக்கிட்டு வரும்போது அது அவர்களுடைய குடும்பத்துக்கும் அவர்களுடைய அரச வம்சத்துக்கும் மிகப்பெரிய அவமானம். அந்த ரீதியில கூட வந்து ராவணன் சீதையை வந்து கவர்ந்திருக்கலாம் இல்லையா?
நீங்க பார்க்கக்கூடிய பார்வை பண்டை காலத்திலிருந்தே நம்முடைய மரபில் இருக்கக்கூடிய ஒரு போர் மரபு. ஒரு மன்னன் இன்னொரு நாட்டு மன்னனோடு போர் தொடுக்க விரும்பினால் முதல்ல அந்த மன்னனுடைய பசு கூட்டங்களை அபகரிப்பது அப்படின்னு ஒரு மரபு இருக்குது.
ஆனிரை கவர்தல். ஆஹ்
ஆனிரை கவர்தல் அப்படிங்கிற ஒரு மரபு இருக்கிறது. பசுக்களும் பெண்களும் ஓரளவுக்கு சமநிலையில் கருதப்படுகிறார்கள். பசு எப்படி ஒரு நாட்டிற்கு வருவாயை கொடுக்கிறதோ அதை போல ஒரு பெண் வீட்டிற்கு வருவாயை கொடுப்பவள் வீட்டிற்கு விளக்கு அப்படிங்கிற எண்ணம் நம்முடைய நாட்டில் இருக்குது. எனவே நீ எங்கள் வீட்டின் செல்வமாகிய எங்கள் சகோதரியின் மூக்கை அறிந்த காரணத்தினால் உங்கள் வீட்டுக்கு விளக்காக இருக்கக்கூடிய உங்கள் உரிமை பெண்ணாக இருக்கக்கூடிய சீதையை நான் கவர்கிறேன் அப்படின்னு ராவணன் கவர்ந்திருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் போரிட்டு கவர்ந்திருக்கலாமே. ராவணன் மிகப்பெரிய வீரன். ராமனையும் லக்குவனையும் போரில் வீழ்த்தி மூணு பேர் தானே இருக்காங்க, அவர்களுக்கு துணை வலிமையே கிடையாது. ஆனால் ராவணனுக்கு அவ்வளவு படை வலிமை இருக்கிறது. அப்படி படை வலிமையெல்லாம் விட்டு விட்டு தன்னந்தனியாக வருகிறார். துணைக்கு யாரையும் அழைச்சிட்டு வரல. மாமன் மாரீசனை மாயமானாக போக சொல்லிவிட்டு இவன் தன்னந்தனியாக வருகிறான் என்றால் அங்கேயும் நாம் அவனுடைய வீரத்தை எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. அங்க மூணு பேர் இருக்கிறாங்க. இந்த மூன்று பேரை அடக்கி ஆள்வதற்கு நான் ஏன் இவ்வளவு பெரிய படையோடு போக வேண்டும், நான் ஒருவனே போதும் அப்படின்னு போலாம். சரி, அவன் எதுக்கு? அவனுடைய தம்பியர் பலர் இருக்கிறாங்களே, அவங்கள ஒருத்தர் அனுப்பி இருக்கலாமே. இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு சூர்பனகைக்கு நடந்த அந்த அவமான நிகழ்வு அவனுடைய சகோதரர்களுக்கும் கோபத்தை தானே ஊட்டி இருக்கும். எப்பா நீ போயிட்டு வாப்பா என்று அனுப்பி இருக்கலாமே. போருக்கு அப்படித்தானே பிறகு அனுப்புறான், கடைசியாக தானே இவன் போறான். ஆனா இந்த இடத்துல மட்டும் அவன் ஏன் முன்னால போகணும்? அதற்கு காரணம் நான் முன்னால சொன்ன திரைதான். அவனுக்கு அந்த பெண்ணை கவர வேண்டும், போட்டிக்கு போட்டியாக தன்னுடைய தங்கை அவமானப்படுத்தப்பட்டதற்காக இந்த பெண் அவமானப்படுத்தப்பட வேண்டும், அதன் மூலமாக அவர்கள் அவமானப்பட வேண்டும். பெரும்பாலும் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள பெண்களை யாராவது தரக்குறைவாக பேசுனா விட்டுட மாட்டாங்க. சிலர் சொல்லுவாங்க, ஏ என்ன என்ன வேணாலும் பேசு, வீட்டில் உள்ளவங்களை பற்றி பேசாத, அது உனக்கு அப்பாற்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஏனென்றால் மனைவியை கணவன் அவ்வளவு மதிப்பாக போற்றும் வழக்கம் இருக்கிறது நம்ம நாட்டில். அதே போல கணவனை மனைவியும் அவ்வளவு மதிப்பாக போற்றக்கூடிய வழக்கம் இருக்கிறது. இயல்பான சின்ன சின்ன சண்டைகள் வரும், அதெல்லாம் இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். அதை போல இந்த பெண்ணை நாம் அபகரித்தால் அது அவர்களுக்கு இழுக்கு. நம்முடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய பெண்ணை இவன் இழுத்து சென்று விட்டான், அந்த எண்ணமும் இருந்திருக்கலாம். அப்படின்னா எதுக்கு மாற்று வேடத்தில் செல்ல வேண்டும்? ஒருவேளை இப்போது ஒரு போர் தேவையில்லை, ஒரு பெண்ணை கவர்ந்து செல்வதற்கு ஒரு போரா? இது ரொம்ப சாதாரணமாக நடத்த வேண்டிய ஒரு போர் தானே, காதல் போர் தானே, இதுக்கு போய் சண்டை போடணுமா? எனவே இது ஒரு முரண்பட்டது, போர் தேவையில்லை, நாமே அந்த பெண்ணை கவர்ந்து சென்று விடலாம். அப்படி போகும்போது அவனுக்கு தோன்றி இருக்கலாம், ஒருவேளை ராவணனாகவே நான் போனால் அந்த பெண் வர மறுத்து விட்டால் அல்லது கவர இயலாமல் போய்விட்டால், அந்த எண்ணம் அவனுக்கு வந்திருக்கலாம். அதனால அந்த காலத்திலேயே போலி துறவி இருந்திருக்கிறார்கள் என்று பொருள். ராவணன் ஒரு போலி துறவி வேடத்தில் போயிருக்கிறான் என்றால் உண்மையிலேயே அந்த காலத்திலும் போலி துறவியர் எல்லா காலத்திலையும் இருப்பாங்க. எல்லா காலத்திலும் நல்ல துறவி இருப்பாங்க, போலி துறவி இருப்பாங்க, நல்ல மனிதர்கள் இருப்பார்கள், கெட்ட மனிதர்கள் இருப்பார்கள். அதை போல ஒரு போலி துறவியாக அவன் வேடமிட்டு சென்றிருக்கிறான். அங்கே காட்டில் அமைதி குலையக்கூடாது என்று அவன் நினைத்திருக்கலாம், அதனால் அப்படி சென்றிருக்கலாம் என்று தோன்றுகிறது. அப்படி அந்த பெண்ணை அபகரித்து சென்றால் தேடி வருவான். அப்போது நம்முடைய நாட்டு எல்லையில் பார்த்து கொள்ளலாம், அதுவும் அவனுடைய நாடுதான் என்றாலும் இலங்கை நகரத்திற்குள் பார்த்து கொள்ளலாம் என்று அந்த இலங்கை நகரத்திற்கு அவர்களை வரவழைப்பதற்காக அப்படி செய்திருக்கலாம் என்று நமக்கு தோன்றுகிறது.
Ravanan எப்படி சீதையை வந்து கடத்தினார், ராவணன் சீதையை கடத்தினதுக்கான காரணங்கள் என்னென்னவாக எல்லாம் இருக்கலாம் அப்படின்ற பல விஷயங்கள் பற்றி இந்த காணொலியில நம்ம பேசியிருக்கிறோம். தொடர்ந்து இது சம்பந்தமா பேசுவோம். இது அடுத்த எபிசோட்ல வந்து நம்மளுக்காக உங்களுக்காக நான் வைத்திருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ராவணனுடைய பத்து தலைகள். மனிதருக்கெல்லாம் ஒரே ஒரு தலை தான் இருக்கு, ஆனா ராவணனுக்கு பத்து தலைகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான சித்தரிப்புகள், அதே மாதிரியான சில தகவல்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம இன்ற வரைக்குமே பார்க்குறோம். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் சார். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றிம்மா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four.
Vels International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷ்வா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.